கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தொடர்ந்து உண்மையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உயிர்த்தெழுதலின் வல்லமை. உயிர்த்தெழுதலின் வல்லமை அதுதான் மிக முக்கியமான காரியம். ஆதி திருச்சபையில இந்த உயிர்த்தெழுதல் வல்லமையை குறித்து, உயிர்த்தெழுந்த இயேசுவை குறித்து அவர்கள் சாட்சி கொடுத்தார்கள், சத்தியம் பேசினார்கள். ஆனால் இன்றைக்கு சபைகள்ல உயிர்த்தெழுதலை குறித்ததான சத்தியமும் இல்லை, உயிர்த்தெழுதலை குறித்ததான ஒரு காரியமும் இல்லை. இன்னைக்கு உயிர்த்தெழுந்த வல்லமையை குறித்து பேசுறது இல்லை. ஆனா உயிர்த்தெழுதலுடைய வல்லமைக்குள்ளேதான் சகலம் வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் பாடுபட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்து பரலோகம் செல்வதற்கு முன்பதாக தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார் என்று அப்போஸ்தலர் ஒன்று மூணு நாலுல சொல்லுகிறது. அதுனாலே தம்மை உயிரோடு இருக்கிறவராய் காண்பித்தார், ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லுகிற செய்திதான் ஆதி திருச்சபையில வேகமாய் பரவ ஆரம்பித்தது. பிரியமான தேவஜனமே, ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது ரெண்டு வாசிக்கிறேன். ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகலங்களையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் தம்முடைய சீஷர்களுக்கு சொல்கிற ஒரு வார்த்தை. இந்த சீஷர்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறார். இந்த அதிகாரம் எப்படி வந்தது என்றால் அதைத்தான் நல்லா விளங்கிக் கொள்ள வேண்டும். அதிகாரம் சும்மா ஒண்ணு வரல. ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை. அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டும் மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராய் தம்மை தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உயர்த்தி எல்லா இயேசுவின் நாமத்தினாலே வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழுள்ளோர் யாவருடைய முழங்கால் முடங்கும்படியாகவும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையும் இயேசு கிறிஸ்துவை கர்த்தர் என்று நாவுகள் அறிக்கை பண்ணவும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். பிரியமான தேவஜனம், இந்த உயிர்த்தெழுதல்ல பெரிய காரியமே இருக்கிறது. இந்த உயிர்த்தெழுதலுக்குள்ள பெரிய காரியம் இருக்கு. நாம் அதை இன்னைக்கு என்ன செய்யறதில்லை, அறிகிறது இல்லை. அந்த உயிர்த்தெழுதல்ல வல்லமை இருக்கு பார்த்தீங்களா? அதனால்தான் பேதுருவும் யோவானும் தேவாலயத்திற்கு ஜெபம் பண்ண போகும்போது சப்பானி ஏதாவது கிடைக்குமான்னு கேட்கிறான், ஏதாவது கிடைக்குமான்ட்டு. அதுக்கு அவர் சொல்றாரு, பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் எழுந்து நட என்று சொல்கிறார். அப்போ இயேசுவின் நாமத்துக்குள்ளதான் அந்த உயிர்த்தெழுதலுடைய வல்லமையே என்ன செய்து இருக்குது. அவர் கைகளை வைக்கும் பொழுது உயிர்த்தெழுந்த வல்லமை உள்ள போகுது. போய் கால்கள் கரடுகள் எல்லாவற்றையும் சரி செய்து அந்த உயிர்த்தெழுந்த வல்லமைக்கு அவ்வளவு பவர் இருக்குங்க. ஆதி திருச்சபை ஏன் வேகமாக பரவ ஆரம்பித்தது? ஏன் சபைகள்லாம் பெருக ஆரம்பித்தது? இந்த உயிர்த்தெழுதலின் வல்லமையை குறித்து அதிகமாய் அவர்கள் என்ன செய்தார்கள்? பிரசங்கித்தார்கள், உபதேசித்தார்கள், சத்தியத்தை சத்தியமாய் சொன்னார்கள். அதனால தான் ஆதியில திருச்சபைகள் வேகமாக பரவ ஆரம்பித்தது. விசுவாசியுடைய கூட்டம் பெருக ஆரம்பித்தது, சீசருடைய தொகை பெருக ஆரம்பித்தது. காரணம், உயிர்த்தெழுதலுடைய வல்லமையை குறித்து அவர்கள் தெளிவாய் எடுத்து உரைத்த போது நாமும் நம்முடைய வாழ்க்கையில உயிர்த்தெழுதலின் வல்லமை குறித்து அறிந்து கொள்வோமே. நாம் ஜெபிப்போம். மகா மகிமையும் கனமும் துதியும் ஸ்தோத்திரமும் புகழும் புகழ்ச்சியும் என்றென்றைக்கும் சதாகாலங்கள் ஜீவித்து அரசாளுகிற சர்வ வல்லவரே, இந்த உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவை கொண்டு நீர் பாராட்டின உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த உயிர்த்தெழுதலை குறித்தும் உயிர்த்தெழுந்த வல்லமையை குறித்தும் நாங்கள் அறிந்து அனுபவித்து வாழ கர்த்தர் அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று சொல்லி இந்த கடைசி காலத்துல உயிர்த்தெழுதலின் வல்லமையை குறித்து பலமாய் சாட்சி கொடுக்கவும் அதற்குள்ளே பிரவேசிக்கவும் அனுக்கிரகம் பண்ணுவீராக. தேவனுடைய சித்தத்துக்கும் கிருபையுள்ள வசனத்துக்கும் ஒப்புக்கொண்டு ஜெபிக்கிறேன். பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.